ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அவர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெலாம் பார்த்துருக்கோம் அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கு என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்கப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய விருச்சிக ராசி இந்த விருச்சிக ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு சிறப்பான செய்யும் இந்த பன்னிரெண்டு மாத காலம்னு பார்த்திங்கன்னா ஒரு இன்பமான ஒரு சுகமான ஒரு வாழ்வை வாழ்க்கையை அழைக்க உள்ள மாதமாக இந்த பன்னெண்டு மாதங்கள் அமைப்போகுது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த விருச்சராசி அன்புகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாநிலம் பொருள் அப்படி இருக்கும்போது குடும்பம் சார்ந்த உள்ள குடும்பம் விஷயத்தில் இருந்த இந்த பிரச்சனைகள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் உடலில் இருந்த பிரச்சனை ம மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தவங்க எதுவுமே ஒரு முடக்கத்தன்மையை சந்தித்தவங்க இந்த ஒரு காலத்தில் அது அனைத்தையுமே உங்களுக்கு நீங்கி ஒரு சுகமான வாழ்வு தரப்போகுது ஏன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு மாதங்கள் நம்ம எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வேடக்குழுவை தான் கண்கள் எடுத்துக்கணும் மாதக்கோள்கள் மாத மாதம் இடைப்பயிற்சியாகும் அது வந்து நம்ம சில மாற்றங்களை தான் கொடுக்கும் ஆனால் அந்த வேடக்கோழுவோடைய பலனை சார்ந்தால் அந்த மாதக்கோள்கள் கொடுக்கும் சரிங்களா அதனால் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளில் வந்து சனி பவன் ஆட்சி பெற்றெல்லாம் வைக்கிறார் அப்போ நாலாம் மாத சனி ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம் இருந்தாலும் உங்கள் விதி சாதத்தில் பார்த்திங்கன்னா சனி பவன் எப்படி இருக்கார் எல்லாருக்கும் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி எந்த சனியாக கண்ட சனியாக இருந்தாலும் சரி விதி ஜாதத்தில் ஜ சனிபார் நல்லா இருந்துட்டாருன்னா அது அது மட்டும் யோகத்தை கொடுத்துருவார் அப்போ அந்த சனிபார் ஆட்சி பெற்று குழு நன்மை தான் செய்வார் அப்போ என்ன பண்ணுவார் வீடு சார்ந்த உள்ள பிரச்சனை வந்து தீர்த்து வைப்பார் வீடு கட்ட வைப்பார் வீடு இடம் நல்லா வாங்க வைப்பார் அதே போல் வாடகை வீட்டில் இருக்கேன் ரொம்ப நாளாக ஒரு ஒரு வீடு இல்லை வாசல் இல்லை எதுவுமே வந்து ஒரு சொந்தமாக நமக்குன்னு ஒரு ஒரு காணி இடம் கூட இல்லை ஒரு இடம் வாங்கலாமா வீடு கட்டலாமான்னு நினச்சிட்டு இருக்கேன் தடை தாமதமா இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் தொடக்கிலேயே வீடு கட்டுற யோகம் வந்துடும் கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க இடம் சார்ந்த விஷயத்தில் காசு பணத்தை போடுற மாதிரி வரும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக இருக்கும் அதில் மண் மன சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சில லாபமான யோகமான அமைப்புகள்லாம் உண்டு நாளில் சனிக்கிடும்போது கண்டிப்பாக வீட்டில் சிலவங்களுக்கு புதையல் இருக்குது அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வெளிப்பாடு சிலவங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறில் குரு அப்போ ஆறில் குரு இருக்கும்போது உங்களுக்கு வக்கரகதியில் இருந்தார் இவ்வளோ மாதம் இப்போ இந்த புறக்கையிலே பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கில பத்தான புறக்கையிலே மாரி பரஞ்சுல திருக்கணி நம்ம படிப்படி வக்கர நிவர்த்தி ஆகிறார் அப்போ ஆறுல குரு வக்கரமாக இருக்கும்போது கடன் சார்ந்த பிரச்சனை நிறையா வந்திருக்கும் உங்களுக்கு கடன் நிறைய வாங்கியிருப்பீங்க அது இவ்வளோ தான் வாங்கணும்னு நம்ம தகுதிக்கு இவ்வளோ கூட அதோட மீறி வாங்கியிருப்பீங்க அது தொழிலுக்காக உத்தியோகத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக கல்யாணம் கல்வி ஆட்சிகள் ஏதோ ஒரு வகையில் உடல் சார்ந்த விஷயத்துக்காக வாங்கியிருப்பீங்க அது அடைக்க வேண்டும் சொல்லி இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டார் கண்டிப்பாக கடன் அடக்கூடிய தன்மையை அந்த வருடத்தில் உங்களுக்கு கொடுக்கும் அப்போ அஞ்சில் ராகு அப்போ ஐந்தில் ராகு வரும்போது குழந்தைகளுக்கு வந்து வெளிநாடு வெளி ஊர் வெளி வெளிமாடிய வாய்ப்பை கொடுக்கும் படிப்புக்காகவும் உத்தியோகிக்காகவோ கல்விக்காகவோ ஏதோ ஒரு வகைக்காக உங்கள் குழந்தைகள் விற்றாசி என்பது யாராக இருந்தாலும் குழந்தைகள் வந்து வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் போல் அவர் மூலமாக லாபத்தை கொடுக்கும் அஞ்சில் ராகு அவங்க பூர்வீகத்தில் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுற வாய்ப்பை கொடுக்கும் பூர்வீகத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அரசியல் தொடர்பு கிடைக்கும் அரசியல் அந்த விஷயத்தில் ஈடுபட்டு போனால் கண்டிப்பாக அரசியல வந்து விடுவீங்க கட்சி தலைவர்களாக வரக்கூடிய தன்மையை கொடுக்கும் யார் வெற்றிலா செய்ய போது ஒரு காலத்தில் அரசியல் இருந்தீங்கன்னா அந்த அரசியலில் பதவி உயர்வோ பதி போஸ்டிங்கும் நல்ல ஒரு போஸ்டிங்கும் கிடைக்கும் அதே போல் ஐந்து புது இடத்துல ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டி வாடகைக்கு ஒரு சூழ்நிலை கொடுக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு அதை வந்து வாய்ப்பை கொடுக்கும் குடும்பத்தில் கரண் மனைவி இருந்த பிரச்சனை தீரும் பிரிந்ததவங்க ஒன்று சேருவாங்க டைவர் ஆனவங்களுக்கு மறுமணம் சந்தோஷம் நடைபெறும் திருமண இதில் கூட திருமண தலை தாம்பது நீங்கிடும் என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா ஆனால் ரெண்டுக்கு அதாவது உங்களுக்கு இதெல்லாம் வந்து சுக்ர பகவான் ரெண்டில் இருக்கார் ஆரம்பத்தில் இருக்கார் அப்போ மனைவி சந்தோஷத்தில் இருந்த தலை தாமத நீங்கள் மனை மூலமாக ஆதாயம் கிடைக்கும் அதேபோல் எட்டில் கூட போகும்பொழுது 오 ങ ്그 உங்கள் சொத்து பத்தில இந்த பிரச்சனை உயிர் பிரச்சனை பூரிய சந்தர்சத்தில் உள்ள பிரச்சனை கண்டிப்பாக தீரும் அஞ்சில் ராகு தாத்தாளி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் தாத்தாளி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும் பூரியத்தை சொத்து பக்கத்தில் வாங்குவீங்க கண்டிப்பான ஒரு வருஷத்துக்குள்ள வச்சு வேறாக இருந்தாலும் சரி பூரிவத்தில் தாத்தா சொத்தில் முப்பாட்டன் சொத்தில் பங்கு கேட்டு பங்கு வாங்கிடுவீங்க உங்களுக்கு அதே அதேபடி அண்ணன் பங்கு பகுதி பங்கு பருவனை இருக்கு கொடுக்க மாட்டாங்கன்னா அதுவும் நடக்கும் அப்போ ஒரு காலத்தில் இந்த மாதிரி சிந்தனை மண்மனை சார்ந்த சிந்தனைகள் ஓடும் ஏன்னா அவிட்டத்தில் போகிறார் அப்புறம் சயத்தில் போறார் அப்போ மண்மனை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து ஈடுபாடு வரும் ராகு வந்து உங்களுக்கு புதன் சாரத்தில் போறார் பத்திரப்பதிவு பத்திர டாக்குமெண்ட் பதிவு இதெல்லாம் கண்டிப்பாகிக்கும் பிரபலமாக பூர்வத்தில் தன்மை கொடுக்கும் பூர்வத்தில் நீங்கள் வந்து குழந்தை வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும் சரிங்களா அப்போ இந்த ஒரு காலம் உங்களை எப்படி இருக்கும் மண்மனை சார்ந்த விஷயங்கள் பூரியம் சார்ந்த விஷயங்கள் தொழில் ரீதியான முடக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை கொடுக்கும் ஏன்னா விஜயாசி முக்கிய எல்லாருக்கும் மனத்தில் குழப்பம் இருக்கும் இப்போ தாயோட சில எல்லாம் இருந்திருக்கும் அதெல்லாம் இப்போ அனுகூலமாக போகிற சூழ்நிலை இருக்கும் மே மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழுக்கு போகிறார் அப்போ திருமண தடவு சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரும் அதே மாதிரி குழந்தை பாக்கியலாம் அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஏழில் குறிப்பிடும்போது கூட்டு தொழில் நல்லாயிருக்கும் கூட்டத்தில் பார்ட்னர்ஷிப் சேர்வாங்க ஒரு தொழிலிருந்து ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் அதாவது இவ்வளோ நாளில் பார்ட்டிசிப் நம்பலாமா நம்பக்கூடாதா நமக்கு நல்ல பார்ட்டிசிப்பை அமைதியில் அனுப்பி கூட்டத்தில் பண்ணிட்டு ஆள் கிடைப்பாங்க அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் பேங்க் மூலமாக லோன் கிடைக்கும் அரசு சந்தோஷத்தில் உங்களுக்கு ஈடுபாடு இருந்ததுனா கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் இதெல்லாம் நடக்கும் ஏன்னா உங்களுக்கு ரக சேர்க்கை வந்து மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஏழுக்கு போயிடுவார் அப்போ ஏழில் குரு பார்க்கும்போது திருஷ்டி பலம் ஏல் போய் எல்லாம் நல்லபாலம் ஏ குரு பார்க்க கோடி நன்மை அப்போ தனம் சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் உடல் உபாதைகள் நீங்கும் தன்மை இதெல்லாமே இந்த வருஷம் கொடுக்கும் பொதுவாகவே குரு பார்க்க கோடி நன்மை அவங்க குரு பார்க்கும்போது ஆன்மீக சிந்தனைகள் ஏற்படும் மனதில் நேர்ம நேர்மையாக நேர்மறையான எண்ணங்கள் தோன்றும் எதையுமே பாசிட்டிவாக எடுத்துக்குவீங்க சில பார்த்தீங்கன்னா எது எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க அவனால் குருவுடைய பலம் அதிகமாக இருக்கும் குருவோட தொடர்பு இருக்கும் இல்லை சுபகுரு சுக்குருனோ புதுனோ தொடர்பு இருக்கும் அப்போ அந்த விருச்சி ராசி இந்த மூணு மாத காலங்கள் வந்து உடல் உபாதைகள் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வீடு கட்டியிருப்பீங்க பேச போட்டோ கிடக்கும் இல்லை ஒரு ஃபோட்டோ கிடக்கும் சென்டிங் போட்டிருப்பீங்க பூச முடியாது இந்த மாதிரி வீடு கட்டின்னு சாமி அதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியல தேங்கி தேங்கி போகுது ஏன்னா சனி சனி பகவான் எப்போது வித்தியாசம் நாலாம் பகம் சனி அப்போ சனி பவன் பண்ணுவார் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடு கட்டாங்க சுலோ சுலாக தான் ஏற்றுவார் அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்களுக்கு இப்போ படிப்புன்னு ஏறிடும் அப்போ சரிங்களா அதனால் உங்களுக்கு அரசியல் சார்ந்தோ அரசியல்வாதியை தொடர்ந்தோ முன்பின் தெரியாமல் மூலமாக பிரம்மாண்டமாக கூடிய வாய்ப்பு புரிவத்துகள் உண்டு நீ என்ன என்னமோலாம் பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த வாட ஒரு காலம் என்ன கிளம்பிட்டு இருக்கும் பிரம்மாண்டமாக இருக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் அந்த பிரம்மாண்டத்தை வந்து அடையக்கூடிய தன்மையை கொடுக்கும் கடன் பிரச்சனை தீரக்கூடிய தன்மையை கொடுக்கணும் மே மாதத்துக்குள்ளே ஏன்னா ஒரு வக்கரவித்திருந்த வருஷம் அவள் கண்டிப்பாக பணம் சார்ந்த விஷயத்தில் இந்த தட தடங்கள் பணம் வருமானம் சார்ந்த தடங்கள் தொழில் ரீதியான தடங்கள் இது எல்லாமே தீரக்கூடிய வருடமாக இந்த உடலுகளுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நூற்றுக்கு கண்டிப்பாக எழுபது சதவீதம் இந்த ஒரு வருஷம் அருமையான ஒரு வருடமாக இருக்குது பயன்படுத்திங்க விருதா சென்மே மனதோடு கஷ்டப்பட்டுருக்கீங்க உடல்விலையும் கஷ்டப்பட்டுருக்கீங்க சரிங்களா எல்லா சுகமும் கெட்டு போச்சு நமக்கு எதுவுமே ஒரு விருத்தியே கிடையாது எது பண்ணாலும் நஷ்டம் அப்படின்னு கொஞ்சம் விருதாசன் மூலம் இந்த விட காலம் உங்களை அனைத்தும் எண்ணி எண்ணமெல்லாம் மீளேறும் வருடமாக நீங்கள் நேர்த்ததோட நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு லாபத்தைக்கூடிய வரமாக இந்த வனம் அமையும் இந்த ஆங்கில புத்தாண் அமையும் அதை பயன்படுத்தியங்க எதுவும் செய்யலாமா இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படி ஒரு எண்ணமே வேண்டாம் இது நம்பிக்கையோடு செய்யுங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் சக்ஸஸ் ஆகும் அதே விதி விதிசயத்தில் பார்த்துக்கங்க சனி பகவான் ராகு பகவான் குரு பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க ரக்கணாபதி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க தசாப்தியை பார்த்துக்கங்க அதுக்கிட்டே செயல்படுத்துங்க கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணுங்கிறத தெளிவா எடுத்துட்டோம்னாவே நம்ம சக்ஸஸ் ஆகிரும் அப்போ அந்த தெளிவுப்படுறதை நம்ம வந்து அவங்க ஆஸ்ட்ரோ பார்க்கணும் அந்த கிரக பார்க்கணும் அப்போ எடுக்க முடியும் தெளிவாக இருந்தால் தான் நமக்கு எல்லாமே சேர்ந்து இருக்கும் அதுக்காக சொல்கிறேன் எடுக்க முடியும் தெளிவாக எடுத்துக்காங்க கிரகங்களை பார்த்து எடுத்துக்காங்க எந்த தொழில் பண்ணலாம் எப்போ வீடு கட்டலாம் இந்த மாதிரி விஷயத்தை பார்த்துக்கலாம் ஆனால் ஒரு காலத்தில் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த சொன்ன பழங்கள் அனைத்து கலந்தே தீரும் அதை நீங்கள் தசாப்தியை பார்த்துக்கிட்டு தொழில் துறையாக ஆரம்பிங்க கண்டிப்பாக உங்களுக்கு என்ன எல்லாம் ஈழும் வாரணமாக இந்த ஆங்கில புத்தாண்டு அமைந்தே தீரும்